குமரி மாவட்டத்தில் நான்காவது தலைமுறையாக மின்சாரம் கிடைக்காமல் தவிக்கும் வலியஏலா கிராம மக்கள் வாக்கு கேட்டு யாரும் வரவேண்டாம் என ஊர் எல்லையில் பேனர் வைத்துள்ளனர்.
தேர்தலை புறக்கணிப்போம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை தேர்தலை புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம்.
குமரி மாவட்டம் விளவங்கோடு தாலுகாவுக்கு உட்பட்ட பேச்சிப்பாறை அணை அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் வலியஏலா என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்குள் வாழும் மக்கள் எண்பது ஆண்டுகளாக இருளிலேயே வாழ்ந்து வருகின்றனர். ஆட்சிக்கு வந்த அரசியல்வாதிகளிடம் மக்கள் பல்வேறு முறை மின்சாரம் வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்தும் இதுவரை இந்த கிராமத்திற்கு மின்சார வசதி என்பது செய்து கொடுக்கப்படவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுவரை கிராமத்திற்குள் ஒரு தெருவிளக்கு கூட அமைத்து கொடுக்கப்படவில்லை. அதேபோல சாலை வசதி, குடிநீர் வசதி என எந்த அடிப்படை வசதிகளும் இந்த பகுதி மக்களுக்கு இதுவரையில் செய்து கொடுக்கப்படவில்லை என்று அந்த பகுதியினர் வேதனை தெரிவிக்கின்றனர். மின்சாரம் இல்லாததால் செல்போன் உள்பட மின்சாரம் சார்ந்த பொருட்களை சார்ஜ் செய்வதற்கு பக்கத்து கிராமத்தில் உள்ள அவர்களது உறவினர் வீட்டிற்கு செல்ல வேண்டிய சூழல் உள்ளதாம். வாக்குறுதிகள் தந்து எல்லா வசதிகளும் செய்து தருவோம் என வாக்கு கேட்டு வரும் அரசியல்வாதிகள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பின்னர் தங்கள் கிராமத்திற்கு வந்து எட்டி கூட பார்க்கவில்லை என்று குமுறுகின்றனர். நான்காவது தலைமுறையாக போராடியும் தங்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை என்று சலித்துக் கொள்ளும் மக்கள் வரும் தேர்தலில் வாக்கு செலுத்தப் போவதில்லை என்று முடிவெடுத்துள்ளனர். மக்களவைத் தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் இந்த கிராமத்தில் வாழும் மக்கள் புறக்கணிப்பதாக கூறியுள்ளனர். அதேபோல எந்த அரசியல் கட்சியினரும் ஓட்டு கேட்டு கிராமத்திற்குள் வரவேண்டாம் என கிராம எல்லையில் பேனரும் வைத்துள்ளனர். தெருமுனையில் தேர்தலை புறக்கணிப்பதாக கோஷங்களும் எழுப்பி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர்.
தேர்தலை புறக்கணிப்போம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை தேர்தலை புறக்கணிப்போம்.
சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வராங்க. இங்கே வந்து எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் கிடையாது. சுமார் இருநூறு குடும்பங்களுக்கு மேலே இருக்காங்க. ஆயிரம் ஓட்டுக்கு மேலே போட வேண்டி போடுவாங்க. எப்போவுமே எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் ஓட்டு போடுற மக்கள் தற்போது வந்து அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால், அப்படின்னா மின்சார வசதி சுத்தமாகவே இங்கே கிடையாது கிடையாது குடிநீர் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. என்னாலும் இவ்வளோ வருஷமாக நாங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் அடிப்படை வசதிகளெல்லாம் செய்து கொடுத்தாதான் கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம். இந்த வருஷம் எல்லா தேர்தலையும் நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம். கண்டிப்பாக ஓட்டு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உதவி பண்ணால் மட்டும்தான். எப்போவுமே எல்லாரும் வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, போகிறாங்க.
ஆனால் எல்லாருமே ஓட்டு போடுறோம். பட் இந்த வாட்டி வந்து நாங்கள் வந்து எல்லா ஹெல்ப்பும் இங்கே பண்ணி தந்தால் மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். யார் வந்து பேசினாலும் என்ன வேறும் பேசுங்க, ஆனால் வந்து எல்லாமே எங்களுக்கு அடிப்படை வசதிகள் முறையான முறையில் வந்து செய்து கொடுத்தால் மட்டுமே நாங்கள் ஓட்டு போடுவோம். இந்த தேர்தலை கண்டிப்பாக இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே நாங்கள் புறக்கணிக்கிறோம். நல்ல பட்டதாரிகள் இருக்காங்க, படித்தவங்க இருக்காங்க, வெளில வேலை பார்க்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, படிக்கிற எல்லாமே கஷ்டப்படுறாங்க மக்கள். எவ்வளோ எல்லாருக்குமே தெரியும், வெளியே அரசியல்வாதி எல்லாருக்குமே தெரியும். பட் வந்து எந்த அடிப்படை வசதிகளுமே இதுவரையும் செஞ்சு கொடுக்கல. அதனால் கண்டிப்பாக நாங்கள் ஓட்டை வந்து புறக்கணிக்கிறோம், யாருமே போட மாட்டோம்.
தேர்தலை புறக்கணிப்போம் என்று ஒரு கிராமமே கூறியுள்ள நிலையில் இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்ற குரல் எழுந்துள்ளது.